கணவருக்காக மனைவி எடுக்கும் மிகப்பெரிய ரிஸ்க். நடிகை Priyamani நடிப்பில் ஜியோ ஹாட்ஸ்டாரில் வெளியான the good wife web series தொடர்ந்து trending இல் அசத்தி வருகிறது. ஒரு சின்ன இடைவெளிக்குப் பிறகு சினிமாவில் கம்பேக் கொடுத்திருக்கும் நடிகை Priyamani தொடர்ந்து தனது நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நல்ல கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். பாரதிராஜா, பாலு மகேந்திரா, மணிரத்னம், ராம்கோபால் வர்மா மற்றும் அமீர் என தமிழ் சினிமாவின் திறமை மிக்க இயக்குநர்களுடன் பணிபுரிந்தது மட்டுமல்லாது வித்தியாசமான கதாபாத்திரங்களிலும் நடித்து Priyamani கவனம் ஈர்த்தார். பருத்தி வீரன் படத்துக்காக தேசிய விருது வாங்கிய Priyamani the family man web series மூலம் ஓடிடி உலகிலும் திறமையான நடிகை என பெயரெடுத்தார். இந்த நிலையில் இவருடைய நடிப்பில் அண்மையில் ஜியோ ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் வெளியான ஒரு தரமான வெப்சீரிஸ் தான் the good wife. கணவருக்காக மனைவி எடுக்கும் மிகப்பெரிய ரிஸ்க் தான் இந்த வெப்சீரிஸின் ஒன்லைன். இதை விறுவிறுப்பான த்ரில்லராக கொடுத்திருக்கிறார்கள். இந்த தொடர் சர்வதேச அளவில் பாராட்டப்பட்ட the good wife என்ற தொடரின் தமிழ் ரீமேக் ஆகும். ஓடிடி த்ரில்லர் வரிசையில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற சீரிஸ் இது. Priyamani யுடன் SampathRaj, ஆரி நடித்திருக்கும் இந்த தொடரை நடிகை இயக்குனர் ரேவதி இயக்கியுள்ளார். இதன் மூலம் இயக்குநராக ரேவதி ஓடிடியில் அறிமுகமாகியுள்ளார். கடந்த வாரம் ஜியோ ஹாட்ஸ்டாரில் வெளியான இந்த சீரிஸ் தற்போது வரை trending இல் அசத்தி வருகிறது. இந்த தொடரில் Priyamani நடிப்பு பார்வையாளர்கள் மற்றும் விமர்சகர்கள் மத்தியில் பாராட்டுகளை பெற்று வருகிறது. இது பற்றி நடிகை Priyamani பகிர்ந்து கொண்டதாவது: பார்வையாளர்களிடம் இருந்து அளவில்லாத அன்பு கிடைத்து வருவது மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த இணையத் தொடரை இயக்குனர் ரேவதி மேம் தெளிவுடனும் உறுதியுடனும் எடுத்திருக்கிறார்.